உங்கள் கண்கள் மூடியிருக்கும் போதும், உங்கள் உடல் அசைவில்லாமல் இருக்கும் போதும், உங்கள் சுவாசம் மெதுவாகும் போதும், நீங்கள் உண்மையில் எங்கே இருக்கிறீர்கள் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? உறக்கம் என்பது வெறும் ஓய்வா அல்லது வேறு ஒரு உலகிற்குள் நுழையும் வாயிலா? நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்திற்குச் செல்லும் போது உங்கள் ஆன்மா எங்கோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத உலகில் அலைகிறதா? இந்த கேள்விகள் வெறும் ஆர்வம் மட்டுமல்ல, இவை பிரபஞ்சத்தின் ஆழமான உண்மைகளை ரிஷிகளும் முனிவர்களும் கண்டறிந்த மர்மத்தின் வாயிலாகும். உறக்கம் என்பது நம் மூளைக்கு ஓய்வு என்று அறிவியல் கூறுகிறது. ஆனால் யோகா மற்றும் ஆன்மீகம் இதை ஒரு ஆன்மாவின் பயணம் என்று கூறுகிறது. நம்மை பௌதிக வரம்புகளுக்கு அப்பால் கொண்டு செல்லும் ஒரு பயணம். இன்று நாம் இந்த ரகசியத்தின் ஆழத்திற்குச் செல்வோம். உறக்கத்தில் நம்மை வேறு உலகத்திற்கு அழைத்துச் செல்லும் அந்த மர்மமான பயணத்தின் ஒவ்வொரு அடுக்கையும் அவிழ்ப்போம். ஆனால் இந்த பயணம் சாதாரணமானதாக இருக்காது. இது உங்கள் உள்ளிருக்கும் உறக்கத்தையும் எழுப்பும். எனவே உங்கள் உணர்வுகளை ஒன்றிணைத்து இந்த பயணத்திற்கு தயாராகுங்கள். ஏனெனில் இப்போது சொல்லப்படப் போவது உங்கள் முழு புரிதலையும் மாற்றக்கூடும். இந்த வீடியோவை இறுதி வரை கவனமாக பாருங்கள். ஏனென்றால் இங்கே நீங்கள் உங்கள் இருப்பின் அந்த பக்கத்தை அறியப் போகிறீர்கள். அதுவரை உங்களுக்கு தெரியாது. இப்போது நாம் இந்த மர்மமான பாதைக்குள் நுழைவோம். முதல் பகுதியில் நம் கண்கள் மூடியிருக்கும் போது நம் மனமும் ஆன்மாவும் உண்மையில் வேறு எங்காவது செல்கின்றனவா அல்லது இது நம் மூளை ஒரு விளையாட்டை விளையாடுகிறதா என்பதை புரிந்து கொள்வோம். இந்த கேள்வியின் ஆழத்திற்குச் செல்ல நாம் இப்போது முன்னேறுவோம். நீங்கள் உறங்கும்போது உண்மையில் உங்கள் உடல் மட்டுமா தூங்குகிறது அல்லது உங்கள் ஆன்மா வேறு உலகத்திற்கு பயணிக்கிறதா? இந்த கேள்வி பல நூற்றாண்டுகளாக யோகிகள், ரிஷிகள் மற்றும் விஞ்ஞானிகளுக்கிடையே ஆராய்ச்சியின் ஒரு விஷயமாக இருந்து வருகிறது. அறிவியல் இதை ஒரு மன செயல்முறை என்று மட்டுமே கருதுகிறது. ஆனால் ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்த்தால் உறக்கம் என்பது வெறும் ஓய்வு அல்ல, அது ஒரு பயணம். நம்மை இந்த பௌதிக உலகத்திற்கு அப்பால் கொண்டு செல்லும் ஒரு கண்ணுக்கு தெரியாத பயணம். நீங்கள் ஒருபோதும் கண்டிராத இடங்கள், ஒருபோதும் சந்தித்திராதவர்கள் போன்ற கனவுகள் உங்களுக்கு ஏன் சில சமயங்களில் வருகின்றன என்று யோசித்துப் பாருங்கள். ஒரு இடத்தை முதன்முறையாக பார்த்த போதிலும் நாம் ஏற்கனவே இங்கு வந்திருக்கிறோம் என்று ஏன் சில சமயங்களில் உணர்கிறோம்? இவை அனைத்தும் வெறும் கற்பனையா அல்லது உண்மையில் நம் ஆன்மா தூங்கும்போது வேறு உலகத்தில் இருக்கிறதா? ஆம், நாம் விழித்திருக்கும்போது நம் மூளை தொடர்ந்து சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் நாம் உறங்க ஆரம்பித்தவுடன் நம் உணர்வு வெவ்வேறு நிலைகளை கடக்கிறது. விஞ்ஞானிகள் இதை மூன்று முக்கிய நிலைகளாக பிரிக்கிறார்கள்: லேசான உறக்கம், ஆழ்ந்த உறக்கம் மற்றும் ரீஎம், ரேபிட் ஐ மூவ்மெண்ட் நிலை.
ஆனால் இந்திய யோக மரபில் இது மேலும் ஆழமாக பார்க்கப்படுகிறது. நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நம் ஆன்மா உடலை விட்டு விலகி சூட்சும உலகங்களில் சஞ்சரிக்கிறது என்று கூறப்படுகிறது. இதுவே சில சமயங்களில் நமக்கு திவ்ய கனவுகள் வரும் நிலை, அல்லது நம் முன்னோர்கள் அறியாத இடங்கள் மற்றும் ஏதேனும் கண்ணுக்குத் தெரியாத சக்தியை நாம் அனுபவிக்கும் நிலை. இது வெறும் மனதின் சாமர்த்தியமா அல்லது உண்மையில் ஆன்மா வேறு பரிமாணத்திற்குள் நுழைகிறதா? சிலர் உறக்கத்தின் போது தங்கள் உடலை விட்டு வெளியே வருவதை அனுபவித்துள்ளனர். இதை உடல் வெளியேறுதல் அனுபவம், அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் என்று அழைக்கிறார்கள். இது ஒரு மாயையா அல்லது ஆன்மா உண்மையில் உடலை விட்டு வெளியேறி வேறு ஒரு உலகிற்குள் நுழைகிறதா? இந்த கேள்வி எவ்வளவு மர்மமானதோ அவ்வளவு ஆழமானதுமாகும். நம் கனவுகள் வெறும் மனக்கற்பனைகள் மட்டுமல்ல, அவை சில சமயங்களில் பிரபஞ்சச் செய்திகளாகவும் இருக்கலாம். இந்திய நூல்களில் நாம் தூங்கும்போது நம் சூட்சும உடல் பரு உடலிலிருந்து பிரிந்து பயணம் செய்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. சில சமயங்களில் இந்த பயணம் பூமியின் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மட்டுமே வரையறுக்கப்படலாம், சில சமயங்களில் அது மற்ற உலகங்களை அடையலாம். இதனால்தான் சிலர் தங்கள் கனவுகளில் தெய்வங்கள், தெய்வீக ஆன்மாக்கள் அல்லது மர்மமான உயிரினங்களைக் கண்டதாக கூறுகிறார்கள். ஆனால் இவை அனைத்தும் எந்த அடிப்படையில் நிகழ்கின்றன? ஆன்மாவின் இந்த பயணம் ஒரு குறிப்பிட்ட ஆற்றலால் இயக்கப்படுகிறதா? இதை கட்டுப்படுத்த முடியுமா? எல்லாவற்றிற்கும் மேலாக உறக்கத்தின் போது நிகழும் இந்த பயணம் நமக்கு ஏதேனும் அடையாளங்களை கொடுக்கிறதா? ஆன்மாவின் பயணத்தின் திசைகள். இப்போது நாம் அடுத்த பகுதிக்குள் நுழைவோம். இங்கு உறக்கத்தின் போது ஆன்மா உண்மையில் உடலை விட்டு வெளியேறுகிறதா என்பதையும், ஆம் என்றால் இந்த பயணம் எந்த திசையில் செல்கிறது என்பதையும் புரிந்து கொள்வோம். ஒவ்வொருவரின் ஆன்மாவும் ஒரே இடத்திற்குச் செல்கிறதா அல்லது இந்த பயணம் ஒவ்வொருவருக்கும் வேறுபடுகிறதா? இந்த கடினமான உண்மையின் அடுத்த அடுக்கை திறக்க நாம் அடுத்த கட்டத்திற்குச் செல்வோம். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது உண்மையில் உங்கள் ஆன்மா எங்கே செல்கிறது? இது வேறு ஒரு உலகிற்குள் நுழைகிறதா அல்லது இது மூளையின் கற்பனை விளையாட்டா? இந்த கேள்வி எவ்வளவு மர்மமானதோ அவ்வளவு ஆழமானதுமாகும். உறக்கத்தில் ஆன்மா உண்மையிலேயே உடலை விட்டு வெளியேறுகிறதா? இது எப்படி சாத்தியம்? நம் ஆன்மா உண்மையில் வேறு ஒரு பிரபஞ்சத்திற்குள் நுழைகிறதா அல்லது இது மனதின் ஒரு விளையாட்டா? இப்போது நாம் அடுத்த பகுதிக்குள் நுழைவோம். அங்கு ஆன்மாவின் இந்த பயணம் வெறும் ஆம், இது ஒரு தற்செயல் நிகழ்வா அல்லது இதை நம்மால் கட்டுப்படுத்த முடியுமா? இந்த பயணத்தை பற்றி நம் உணர்வை மேலும் விழிப்புடன் ஆக்க முடியுமா? உறக்கத்தில் நம் ஆன்மாவை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அனுப்ப முடியுமா? இந்த ஆழமான ரகசியங்களை திறக்க நாம் முன்னேறுவோம். ஒருவர் தூங்கும்போது அது வெறும் உடலின் ஓய்வா அல்லது ஆன்மா உண்மையில் ஒரு பயணத்தை தொடங்குகிறதா?
இந்த கேள்வி எவ்வளவு மர்மமானதோ அவ்வளவு கவர்ச்சிகரமானதும் ஆகும். ஆன்மாவின் பயணங்கள் மற்றும் நிஜ வாழ்க்கை அனுபவங்கள். நீங்கள் எப்போதாவது ஒரு கனவு கண்டு பின்னர் அதே கனவு நிஜ வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா? இது வெறும் தற்செயலா அல்லது உறக்கத்தில் ஆன்மா வேறு ஒரு காலக்கோடுக்குள் நுழைந்ததா? பலர் தூங்கும்போது பறப்பது போலவும், அறியாத இடத்திற்குச் செல்வது போலவும், அல்லது நிஜத்தில் ஒருபோதும் சந்திக்காத ஒருவரை சந்திப்பது போலவும் உணர்கிறார்கள். சில சமயங்களில் தாங்கள் ஒரு தெய்வீக இடத்தை பார்த்ததாகவோ அல்லது ஒரு மர்மமான சக்தியுடன் இணைந்ததாகவோ மக்கள் கூறுகிறார்கள். இவை அனைத்தும் மூளையின் ஒரு செயல்பாடா அல்லது உறக்கம் உண்மையில் வேறு ஒரு உலகிற்குள் நுழையும் வாயிலா? தியானம் மற்றும் ஆழமான சாதனைகளில் ஈடுபடுபவர்கள் உடல் தூங்கும்போது ஆன்மா சுதந்திரமடைகிறது என்று உணர்கிறார்கள். அது தன் ஆற்றல் ஈர்க்கப்படும் இடத்திற்கு சுதந்திரமாகச் செல்கிறது. பேராசை, கோபம் மற்றும் ஆசைகளில் மூழ்கியவர்களின் மனம் அதே எண்ணங்களைச் சுற்றியே சுழலும். ஆனால் உணர்வை உன்னத நிலைகளுக்கு கொண்டு செல்பவர்கள் தங்கள் உறக்கத்திலும் தெய்வீக உலகங்களை அனுபவிக்கிறார்கள். இதனால்தான் சில சமயங்களில் சில துறவிகள் கனவுகளில் ஆழ்ந்த ஞானத்தை பெறுகிறார்கள். அவர்களால் தெய்வீக சக்திகளுடன் தொடர்பு கொள்ள முடியும். மேலும் சில சமயங்களில் தூங்கும்போதே தங்கள் சீடர்களை ஆசீர்வதிப்பார்கள். அறிவியல் இதை ஒரு மன செயல்முறை என்று மட்டுமே கருதுகிறது. ஆனால் யோகம் ஆன்மாவுக்கு ஒரு தனி இருப்பு உண்டு என்று கூறுகிறது. மேலும் அது உறக்கத்திலும் பயணிக்க முடியும். பண்டைய நூல்களில் இது விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆன்மாவின் பயணத்தை கட்டுப்படுத்துதல். உறக்கத்தில் ஆன்மாவின் இந்த பயணம் ஒரு கட்டுப்பாடற்ற நிகழ்வு மட்டுமல்ல, அதை கட்டுப்படுத்தவும் முடியும். சில சித்த யோகிகள் தங்கள் ஆன்மா எங்கு செல்கிறது என்பதை அறிந்திருந்தனர். அவர்கள் தங்கள் விருப்பப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அதை அனுப்ப முடியும். இந்த செயல்முறை யோக நித்ரா, சூட்சும சரீர யாத்ரா மற்றும் சொப்ன யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு சாதாரண மனிதனும் தன் உணர்வை இந்த நிலைக்கு வளர்த்துக் கொள்ள முடியுமா? அதன் மூலம் உறக்கத்தில் தன் ஆன்மாவின் பயணத்தை புரிந்து கொள்ள முடியுமா? இதற்கு ஏதேனும் வழி இருக்கிறதா? ஆம், நம் ஆன்மா உறக்கத்தில் எங்கு செல்கிறது என்பதை நாம் அறிய ஒரு வழி இருக்கிறதா? இந்த பேர்டியாவை செயல்முறையை நம் நன்மைக்காக பயன்படுத்த முடியுமா? இப்போது நாம் அடுத்த பகுதிக்குள் நுழைவோம். அங்கு இந்த ரகசியத்தை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வோம். உறக்கம் என்பது ஒரு பௌதிகச் செயல்முறையா அல்லது ஆன்மாவிற்கான ஒரு மறுபிறவியா? உறக்கத்தை ஆன்மீக சாதகமாக மாற்ற ஒரு வழி இருக்கிறதா? இந்த ரகசியத்தை திறக்க நாம் முன்னேறுவோம். ஒருவர் ஆழ்ந்த உறக்கத்திற்குச் செல்லும்போது உண்மையில் அவர் ஓய்வெடுக்கிறாரா அல்லது வேறு ஒரு உலகிற்குள் நுழைகிறாரா? இந்த கேள்வி எவ்வளவு சாதாரணமாக தோன்றினாலும் அவ்வளவு ஆழமானது.
உறக்கம் உடலின் சோர்வை போக்க மட்டுமே என்றால் ஒவ்வொருவரின் அனுபவங்களும் ஒரே மாதிரியாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி இல்லை. சிலர் உறங்கியவுடன் ஆழ்ந்த அமைதியில் மூழ்கிவிடுகிறார்கள். சிலர் விசித்திரமான கனவுலகில் அலைகிறார்கள். சிலருக்கு தெய்வீக அனுபவங்கள் ஏற்படுகின்றன. சிலருக்கு பயங்கரமான காட்சிகள் தெரிகின்றன. ஏன் இப்படி நடக்கிறது? ஆன்மா உண்மையிலேயே ஒரு பயணத்தை தொடங்குகிறதா? ஆன்மா மற்றும் உடலின் உறவை நாம் அறிந்தால் மட்டுமே இந்த கேள்வியை புரிந்து கொள்ள முடியும். உடல் ஒரு பருத்திடை ஆவரணம். அது விழித்திருக்கும் நிலையில் ஆன்மாவின் ஊடகமாக செயல்படுகிறது. ஆனால் உடல் உறங்கும்போது ஆன்மாவிற்கு எந்த தடையும் இருப்பதில்லை. அது தன் ஆற்றல் ஈர்க்கப்படும் இடத்திற்கு சுதந்திரமாகச் செல்ல முடியும். சாதாரண மனிதர்கள் மயக்க நிலையில் இந்த பயணத்தை உணர முடிவதில்லை. ஆனால் தியானம் மற்றும் சாதனை ஆழமாகச் செல்பவர்கள் தங்கள் ஆன்மா எங்கு செல்கிறது என்பதை அறிந்திருக்கிறார்கள். சில யோகிகள் இந்த அனுபவத்திற்கு ஸ்வப்ன யோகம் மற்றும் யோக நித்ரா என்று பெயரிட்டுள்ளனர். இது ஒரு நிலை. இங்கு உறங்குபவர் வெறும் கனவுகளுக்குள் மட்டும் கட்டுப்படுத்தப்படுவதில்லை, மாறாக தனது சூட்சும உடல் எங்கு செல்கிறது என்பதையும் அறிய முடியும். சிலர் இந்த நிலையில் பிரபஞ்ச அறிவை பெறுகிறார்கள், சிலருக்கு எதிர்காலத்திற்கான அறிகுறிகள் கிடைக்கின்றன மற்றும் சிலர் தெய்வீக ஆன்மாக்களுடன் தொடர்பு கொள்ள முடியும். இதனால்தான் பல துறவிகளுக்கும் யோகிகளுக்கும் உறக்கம் வெறும் ஓய்வு மட்டுமல்ல, ஒரு சாதனையாக இருந்தது. அவர்களால் அதை கட்டுப்படுத்த முடிந்தது. அவர்கள் தூங்கும்போது தங்கள் ஆன்மா எந்த பரிமாணத்திற்குள் நுழைகிறது என்பதை அவர்களால் அறிய முடிந்தது. ஆனால் இவை அனைத்தும் சித்த யோகிகளுக்கு மட்டுமல்ல. ஒரு சாதாரண மனிதனும் இந்த பிரடியாவை, செயல்முறையை புரிந்து கொண்டு வளர்த்து கொள்ள முடியும். அனைவரும் தங்கள் உறக்கத்தை ஒரு சாதனையாக மாற்ற முடியுமா? உறக்கம் வெறும் உடலின் ஓய்வாக இல்லாமல் ஆன்மாவின் பயணமாக மாற ஒரு வழி இருக்கிறதா? இப்போது நாம் அடுத்த பகுதிக்குள். ஆம், எந்த ஒரு தனிநபரும் தங்கள் உணர்வை எப்படி ஒரு நிலைக்கு வளர்த்து கொள்ளலாம், அதன் மூலம் உறக்கத்தில் நுழையும் உலகங்களை அறியலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் அடுத்த பகுதிக்குள் நுழைவோம். இது வெறும் கற்பனையா அல்லது இதை நிரூபிக்க முடியுமா? இந்த கனமான ரகசியத்தை திறக்க நாம் முன்னேறுவோம். ஆன்மா உண்மையில் உறக்கத்தில் ஒரு பயணத்தை செய்தால் அதை நம்மால் கட்டுப்படுத்த முடியுமா? நம் ஆன்மா எந்த திசையில் செல்கிறது என்பதை நாம் அறிய ஒரு வழி இருக்கிறதா? நம் உறக்கத்தை ஒரு கட்டுப்படுத்த முடியாத செயல்முறை என்பதற்கு பதிலாக ஒரு ஆன்மீக சாதனையாக மாற்ற முடியுமா? ஆழ்ந்த உறக்கமும் ஆன்மீக விழிப்புணர்வும். இந்த ரகசியம் நாம் நம் உணர்வை விழித்தெழச் செய்யத் தொடங்கும் போதுதான் திறக்கிறது. பொதுவாக மனிதன் உறங்கும்போது அவன் முழுவதுமாக மயக்கமடைந்து விடுகிறான்.
அவன் எப்போது உறங்கினான், எப்போது விழித்தான், கனவுகளில் என்ன நடந்தது என்பது கூட அவனுக்குத் தெரிவதில்லை. ஆனால் சில நூற்றாண்டுகளாக சில மனிதர்கள் தங்கள் உறக்கத்தையும் ஒரு உணர்வுள்ள நிலைக்கு மாற்றும் கலையை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதை தெளிவான கனவு நிலை, லூசிட் ட்ரீமிங் என்று அழைக்கப்படுகிறது. தெளிவான கனவு நிலை என்பது நவீன உளவியலின் ஒரு விஷயம் மட்டுமல்ல, இது பண்டைய இந்திய யோக மரபின் ஒரு முக்கிய பகுதியாகும். இதை அறிந்த ரிஷிகளும் சாதகர்களும் தங்கள் ஆன்மாவுக்கு உறக்கத்திலும் ஒரு திசையை வழங்க முடியும். எந்த உலகத்திற்கு அவர்களின் ஆன்மா செல்லும், எந்த ஆற்றலுடன் அது இணையும் மற்றும் எந்த ஆழமான ரகசியங்களை அது அறியும் என்பதை அவர்களால் தீர்மானிக்க முடிந்தது. ஆனால் இது எப்படி சாத்தியமாகும்? இது தியானம் மற்றும் தொடர்ச்சியான பயிற்சி மூலம் மட்டுமே சாத்தியமாகும். ஒரு நபர் பகல் நேரத்தில் தன் உணர்வை விழித்தெழச் செய்யத் தொடங்கும் போது அவருடைய உணர்வு உறக்கத்திலும் தொடர்ந்து நீடிக்கும். ஒருவர் தன் உள்ளிருக்கும் ஆற்றலை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளும் போது உறக்கம் என்பது வெறும் உடலின் ஓய்வு மட்டுமல்ல, ஆன்மாவின் பயணமும் என்பதை அவர் உணரத் தொடங்குகிறார். ஒரு சாதாரண மனிதனும் இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியுமா? ஒருவர் தூங்குவதற்கு முன்பு தன் மனதை ஒரு குறிப்பிட்ட திசையில் செல்லும்படி தயார் செய்ய முடியுமா? ஆன்மாவின் பயணத்தை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள். இப்போது நாம் அடுத்த பகுதிக்குள் நுழைவோம். இந்த பயணத்தை கட்டுப்படுத்த உதவும் முறைகள் யாவை என்பதை நாம் அறிவோம். ஆன்மாவை சரியான திசையில் அனுப்ப உதவும் ஏதேனும் பயிற்சி இருக்கிறதா? உறக்கத்திலும் விழிப்புணர்வு நிலைத்திருக்க ஏதேனும் ஒரு சாதனை இருக்கிறதா? இந்த கனமான ரகசியத்தை திறக்க நாம் முன்னேறுவோம். உறக்கம் என்பது வெறும் உடலின் ஓய்வு மட்டுமல்ல, ஆன்மாவின் பயணமும் என்றால் இந்த பயணத்தை நம் விருப்பப்படி கட்டுப்படுத்த முடியுமா? நம் ஆன்மா எந்த உலகத்திற்குச் செல்லும் என்பதை நாம் தீர்மானிக்க முடியுமா? ஆம், இந்த கேள்வி சாதாரணமல்ல. மாறாக இது நமது உணர்வின் மிக ஆழமான அடுக்குகளைத் தொடுகிறது. பொதுவாக ஒருவர் தூங்கும்போது தன் கனவுகள் மீது எந்த கட்டுப்பாடும் இருப்பதில்லை. கனவுகள் கட்டுப்பாடு இல்லாதவை. அவை எந்த முன் அறிவிப்பும் இன்றி வருகின்றன, மேலும் ஒருவரை இழுத்துச் செல்கின்றன. ஆனால் தங்கள் உள்ளிருக்கும் ஆற்றலை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்ட சாதகர்கள் உறக்கமும் கனவுகளும் தங்கள் ஆன்மீக பயணத்தின் ஒரு பகுதி என்பதையும் புரிந்து கொள்கிறார்கள். பண்டைய யோக மரபில் இது ஸ்வப்ன யோகம் என்று அழைக்கப்பட்டது. இது ஒரு முறையாகும். இதில் ஒருவர் தன் கனவுகளிலும் விழிப்புடன் இருக்க முடியும். அவர் கனவு காண்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். மேலும் அவர் தன் கனவுகளின் திசையையும் மாற்ற முடியும். தன் சூட்சும உடல் உறக்கத்தில் விடுவிக்கப்பட்டு ஒரு பரிமாணத்திலிருந்து மற்றொரு பரிமாணத்திற்கு நுழைகிறது என்பதை ஒருவர் உணரத் தொடங்கும்போது இந்த சாதனை மேலும் ஆழமாகிறது.
இப்போது கேள்வி என்னவென்றால், ஒரு சாதாரண மனிதனும் இந்த கடினமான கலையை கற்றுக்கொள்ள முடியுமா? நம் உறக்கத்தை கட்டுப்படுத்தி நம் ஆன்மா எங்கு செல்கிறது என்பதை அறிய ஒரு செயல்முறை இருக்கிறதா? ஆம், பதிலாம். சில சிறப்பு பயிற்சிகள் உள்ளன. அதன் மூலம் எந்த ஒரு தனிநபரும் தங்கள் உறக்கத்தை வெறும் உடலின் ஓய்வாக இல்லாமல் ஆன்மாவின் பயணமாக மாற்ற முடியும். இந்த பயிற்சிகளில் முக்கியமாக தூங்குவதற்கு முன் ஒரு சிறப்பு தியான செயல்முறை, பிராணாயாமம் மூலம் ஆற்றல் சமநிலைப்படுத்துதல் மற்றும் மனதளவில் ஒரு சிறப்பு சங்கல்பம், உறுதிமொழி செய்தல் ஆகியவை அடங்கும். இப்போது நாம் அடுத்த பகுதிக்குள் நுழைவோம். அங்கு எந்த ஒரு தனிநபரும் தங்கள் சூட்சும உடலின் இந்த பயணத்தை புரிந்து கொண்டு அதை கட்டுப்படுத்தக்கூடிய ரகசிய முறைகளை நாம் அறிவோம். நம் கனவுகளுக்கு நாம் திசையை கொடுக்க முடியுமா? உறக்கத்தை ஒரு ஆன்மீக அனுபவமாக மாற்ற ஒரு வழி இருக்கிறதா? ஆன்மாவின் பயணத்தை புரிந்து கொண்டு கட்டுப்படுத்துதல், இந்த ரகசியங்களை திறக்க நாம் முன்னேறுவோம். இப்போது நாம் ஒரு ரகசியத்தை நோக்கி நகர்கிறோம். அது ஒருவர் தன் ஆன்மாவின் உறக்கப் பயணத்தை எப்படி புரிந்து கொண்டு அதை கட்டுப்படுத்த முடியும் என்பதை விளக்குகிறது. இது வெறும் ஆன்மீக கற்பனை அல்ல, மாறாக இதை யோகா மற்றும் தியானத்தின் பண்டைய முறைகளால் நிரூபிக்க முடியும். ஒருவர் தூங்கும்போது அவரது ஆன்மா தானாகவே ஒரு பயணத்தை தொடங்குகிறது. ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு இது தெரிவதில்லை. ஏனெனில் அவர்களின் மனம் ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கியிருக்கும். ஆம், ஒருவன் அசேதன நிலையில் ஒரு பயணத்திற்குச் சென்று எங்கே சென்றான் என்று அவனுக்கே தெரியாமல் இருப்பது போலத்தான் இது. ஆனால் சில சிறப்பு தியான முறைகள் இந்த பயணத்தை விழிப்புணர்வு நிலையில் அனுபவிக்க உதவலாம். ஆன்மாவின் பயணத்தை புரிந்து கொள்ளும் வழிமுறைகள். முதல் முறை, தூங்குவதற்கு முன் தியானம் செய்வது. ஒருவர் தூங்குவதற்கு முன் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை தியானம் செய்து தனது சுவாசத்தை அமைதிப்படுத்தினால் அவர் தனது மனதை மேலும் விழிப்புடன் ஆக்க முடியும். இந்த விழிப்புணர்வு கனவுகளின் போதும் நிலைத்திருக்கும். இதனால் அவரது ஆன்மா எந்த பரிமாணத்திற்குள் நுழைகிறது என்பதை அவரால் அறிய முடியும். இரண்டாவது முறை, சங்கல்ப சக்தியை பயன்படுத்துவது. தூங்குவதற்கு முன் ஒருவர் தனது உள்ளே ஒரு சங்கல்பம், உறுதிமொழி செய்தால், இன்று என் ஆன்மா எங்கு சென்றாலும் நான் அதை பார்ப்பேன், நான் விழிப்புடன் இருப்பேன் என்று உறுதி செய்தால், இந்த சங்கல்பம் மெதுவாக அவரது உணர்வில் ஆழமாக இறங்கும். இந்த சாதனையை மீண்டும் மீண்டும் செய்வதன் மூலம் ஒருவர்தான் வெறும் உடல் அல்ல, ஆனால் எங்கும் பயணிக்கக்கூடிய ஒரு உணர்வுள்ள ஆன்மா என்பதை உணரத் தொடங்குகிறார். மூன்றாவது முறை, சிறப்பு மந்திரங்களை உச்சரிப்பது. சில மந்திரங்கள் உள்ளன. அவை தூங்குவதற்கு முன் உச்சரிக்கப்பட்டால் ஆன்மாவை ஒரு உயர் ஆற்றல் நிலைக்கு கொண்டு செல்ல முடியும்.
உதாரணமாக சோகம் அல்லது ஓம் நம சிவாய உச்சரிப்பது. இது ஆன்மாவை ஒரு சிறப்பு அதிர்வுக்குள் நுழைய உதவுகிறது. இந்த முறைகளை பின்பற்றுவதன் மூலம் எந்த ஒரு தனிநபரும் உறக்கம் வெறும் பௌதிக ஓய்வு மட்டுமல்ல, அது ஒரு திவ்ய பயணமாகவும் இருக்கலாம் என்பதை அனுபவிக்க முடியும். முடிவுரை: இந்த கடினமான பயணத்தின் இறுதி நிலைக்கு வந்ததற்கு உங்களுக்கு நன்றி. ஆனால் இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் உணர்வின் விழிப்புணர்வின் ஒரு புதிய தொடக்கம். இந்த அறிவு உங்கள் உள்ளே ஒரு புதிய ஆர்வத்தை தூண்டியிருந்தால் அதை மற்றவர்களுக்கும் கொண்டு செல்வது உங்கள் கடமையாகும். வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த அற்புதமான பயணத்தில் எங்களுடன் இணைந்திருக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த முறை நீங்கள் தூங்கும்போது நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் வெறுமனே தூங்குவதில்லை, நீங்கள் வேறு ஒரு உலகிற்குள் நுழைகிறீர்கள். அடுத்த ரகசியம் நிறைந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.